ॐ गं गणपतये नमः।
ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். துன்பத்திலும் துவளாத துளாராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுக்கு தேக ஆரோக்கியம் அதிகரிக்கும். முகமலர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். உங்கள் பன்னிரண்டாம் பாவமான கன்னிராசியில் ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்று புத பகவான், சூரிய பகவான் மற்றும் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். விரயாதிபதி வலுப்பதால் உங்களுக்கு வரவுக்கு மேல் செலவுகள் உண்டாகும். எனவே செலவுகளில் கவனம் தேவைப்படும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நன்று. லாபாதிபதியான சூரிய பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பதாலும் மேலும் கேது பகவானுடன் இணைந்து இருப்பதாலும் மூத்த சகோதரர்கள் மற்றும் பெரியவர்களால் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலனில் கவனம் தேவை. உங்கள் ஐந்தாம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். குழந்தைகள் மூலம் சந்தோஷ செய்திகள் வந்து சேரும். வரவேண்டிய பணப்பாக்கிகள் சிறிது தாமதித்து வந்தடையும். உணவு கட்டுப்பாடு தேவைப்படும் காலகட்டமாகும். வீட்டு பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும். எனவே கவனம் தேவை. கடன் வாங்குவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்திற்கு நன்மை பயக்கும். பேச்சில் அதிகம் கவனம் தேவைப்படும். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நன்று. உங்கள் எட்டாம் பாவமான ரிஷப ராசியில் குரு பகவான் தொடர்வதால் பணத்தேவை அதிகரிக்கும். குடும்பத்திற்கான மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். எனவே கவனம். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமாகும்.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் முதலீடுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் ஒன்பதாம் பாவமான மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதரவு மற்றும் ஏற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டு, இரண்டு மற்றும் நான்காம் பாவங்களில் விழுவதால் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். செலவுகள் சுப செலவுகளாகும். வீட்டில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். எனினும் விட்டு கொடுத்து போவது நன்று. எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் சாதனங்களை பழுது பார்க்க நேரிடும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்குள் நுழைந்து நீச்சமடைகிறார். உங்கள் லாபஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ராசியில் நீச்சமடைவதால் மற்றும் விரயாதிபதியுடன் சஞ்சரிப்பதால் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் லாபங்கள் குறையும். மூத்தவர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பன்னிரண்டாம் பாவமான கன்னிராசியில் கேது பகவான் தொடர்வதால் பயணங்கள் தடைப்படும். எனவே பயணங்களை திட்டமிட்டு செய்வது நன்று. அக்டோபர் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் இரண்டாம் வீடான விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே குடும்பத்திற்கு அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடப்பது நன்மை பயக்கும். அக்டோபர் மாதம் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் சந்திர பகவான் உங்கள் எட்டாம் பாவமான ரிஷப ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் கடன் வாங்குவது, முதலீடு செய்வது மற்றும் புதிய பயணங்களை மேற்கொள்வதை தவிர்ப்பது நன்று. தினம்தோறும் காலை வீட்டில் விளக்கேற்றி லக்ஷ்மி தேவியை வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றங்கள் உண்டாகும். மேலும் அருகிலுள்ள பெருமாள் கோயில்களில் வீற்றிருக்கும் ஆண்டாள் பிராட்டிக்கு வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை புஷ்பம் சாற்றி வணங்கி வர உங்களுக்கு நன்மை உண்டாகும். மொத்தத்தில் இந்த மாதத்தின் முதல் பகுதி உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மேலும் இரண்டாம் பாதியில் பண விஷயங்களில் கவனம் தேவைப்படும் மாதமாக அமையும்.
விவேகம் மிக்க விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே எதையும் அதிரடியாக செய்யாமல் சற்று நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாகும். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவது மற்றும் பேசுவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்று. மேலும் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். தினம்தோறும் சிறிதேனும் உடல் பயிற்சி அவசியம். உங்கள் நான்காம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வண்டி வாகனங்கள் பழுது பார்க்க நேரிடும். வீட்டிற்கான புதிய பொருட்கள் சேரும். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். எனினும் அவர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் ஐந்தாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் மேல் படிப்பிற்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பல்கலைக்கழகத்தில் இருந்து அழைப்புகள் வரும். குழந்தைகளின் உடல் நலம் சீராகும். உங்கள் தனிப்பட்ட விஷயத்தில் வேற்று மொழி வேற்று மதத்தவரின் தலையீட்டை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் பதினொன்றாம் பாவமான கன்னி ராசியில் புத பகவான் ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்று சூரிய பகவான் மற்றும் கேது பகவானுடன் சஞ்சரிக்கிறார். எனவே மூத்த சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உயர் பதவிகள் வந்து சேரும். அக்டோபர் பதினைந்தாம் தேதி புத பகவான் உங்கள் விரயஸ்தானமான துளாராசியில் சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். தேவையற்ற அனாவசிய பொருட்களை வாங்குவதை தவிர்ப்பது நன்று. உங்கள் பத்தாம் அதிபதியான சூரிய பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்கள் விரயஸ்தானமான துளாராசியில் நீச்சமடைந்து சஞ்சரிக்க உள்ளார். எனவே வேலை செய்யும் இடத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்று. வேலை நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். பயணங்களின் பொழுது உங்கள் உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வது நன்று. ஆவணங்களை பத்திரப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மேன்மை ஏற்படுத்தும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் முதலீடுகளை தவிர்ப்பது மேலும் சிறப்பாகும். ஏழாம் பாவமான ரிஷப ராசியில் குரு பகவான் தொடர்வதால் உங்கள் உடல் நலம் சீராகும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசி பதினொன்று மற்றும் மூன்றாம் பாவங்களில் விழுவதால் மூத்த சகோதரர்கள் மற்றும் இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகும். அக்டோபர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் தந்தை மற்றும் தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பேச்சில் கவனம் தேவைப்படும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது இந்த நாட்களில் நன்மை பயக்கும். மற்றும் உணவு சம்பந்தமான விஷயங்களில் கவனம் தேவைப்படும். தினம்தோறும் முருகப்பெருமானை வீட்டில் வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். மேலும் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு நன்மை உண்டாகும். மொத்தத்தில் இந்த மாதம் எல்லா வகையிலும் நன்மை ஏற்பட்டாலும் செலவுகளில் கவனம் தேவைப்படும் மாதமாக அமையும். தன்னலமற்ற தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான ரிஷப ராசியில் சஞ்சரிப்பதால் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். கடன் வாங்குவது மற்றும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நன்று. இஷ்ட தெய்வ வழிபாட்டால் உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும் காலகட்டமாகும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்று. மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். பொழுதுபோக்கு சாதனங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தேவையற்ற செயல்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நன்று. முன்பை விட அதிக முயற்சி தேவைப்படும் காலகட்டமாகும். உங்கள் மூன்றாம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே பேச்சில் கவனம் தேவை.
இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். எந்த வேலையையும் தள்ளி போடுவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் மேன்மை ஏற்படுத்தும். உங்கள் நான்காம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். வண்டி வாகனங்கள் இயக்கும் போது வித்தைகளை தவிர்ப்பது மற்றும் வேகத்தை குறைப்பது நன்மை பயக்கும். உணவு விஷயங்களில் கவனம் தேவைப்படும். வெளி உணவை முற்றிலும் தவிர்ப்பது இந்த காலகட்டத்திற்கு உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் பாவமான மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் இளைஞர்களுக்கு காதல் கைகூடும். எனினும் கட்டுப்பாடுகள் அவசியம். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிவட்டாரங்களில் செலவில் கவனம் தேவைப்படும். உங்கள் பத்தாம் பாவமான கன்னிராசியில் ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்று புத பகவான் சூரியன் மற்றும் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே உங்கள் வேலை மற்றும் தொழிலில் ஏற்றம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எனினும் உயரதிகாரியின் பேச்சை கேட்டு நடப்பது நன்மை பயக்கும். பதினொன்றாம் பாவமான துலா ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் பெண்களால் ஆதரவு மற்றும் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் உள்ள மூத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் துளாராசிக்குள் வந்து நீச்சமடைவதால் கலாச்சாரத்திற்கு எதிரான விஷயங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தந்தையின் பேச்சை கேட்டு நடப்பது நன்று. உங்கள் லாபஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் அக்டோபர் பதினைந்தாம் தேதி விரயஸ்தானமான விருச்சிக ராசிக்குள் நுழைவதால் பயணங்களால் செலவுகள் அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நன்று. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கடகராசிக்குள் நுழைந்து நீச்சமடைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட் மற்றும் ஸ்பெக்குலேஷன் போன்ற வகைகளில் முதலீடுகளை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும். அக்டோபர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதி பகல் வரை சந்திர பகவான் உங்கள் எட்டாம் பாவமான கடக ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே உணவு விஷயங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது இந்த நாட்களில் நன்று. மேலும் பணப்பரிவர்த்தனையை தவிர்ப்பது நன்மை பயக்கும்.
தினம்தோறும் காலையில் குரு பகவானை வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். மேலும் அருகில் உள்ள சிவாலயங்களில் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றி வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். மொத்தத்தில் இந்த மாதம் தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நன்று. மகரம் முதல் மீனராசிக்கான ராசி பலனை அடுத்த பதிவில் சிந்திப்போம். அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan we Prabhakaran.